ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். என்னடா எப்ப பார்த்தாலும் இதை சொல்லாம இப்ப புதுசா ஒரு 2 நாள் மட்டும் சொல்றேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. டெய்லியும் சொன்னாலும் போர் அடிக்குமேன்னு ஒரு இதுக்காக தான் சரி எப்பயாச்சும் ஒருக்கா சொல்லிக்குவோம் அப்படின்னு. ஏன்னா நம்ம வீடியோ நிறைய பேர் சேச்சியே சொன்னாங்க. என்ன ஒரு ட்ரிப் என்ன சொன்னாங்கன்னா, சேச்சி என்ன சொன்னாங்கன்னா, இது உங்க வீடியோ எடுத்த உடனே அனைவருக்கும் இனிய வணக்கம், அனைவருக்கும் இனிய வணக்கமா வந்துகிட்டே இருக்குது, அதை கொஞ்சம் குறைங்கய்யா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இப்படி வாங்க.
சரி சேச்சிக்கே இப்படி சொல்றாங்கன்னா அப்ப பாக்குறவங்களுக்கு எவ்வளவு தூரம் போர் அடிச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அதை நிப்பாட்டினோம் கொஞ்ச நாளா. சரி இடையில இடையில ஒவ்வொரு நாள் பேசும்போது சொல்லிக்கோமே அப்படின்றதுக்காக தான். ஓகேவா? ஓகே, எல்லாரும் என்ன பண்றீங்க, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். சாந்தா சொல்ற டைலாக் நான் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க.
நம்புவோம். அப்ப இன்னைக்கு வந்து மழை கேரளாவுல எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கொஞ்சம் மழை லைட்டா விட்டு வீசல் மாதிரி இருக்குங்க.
அதாவது வெயில் இல்ல, கொஞ்சம் மழை இல்லாம இருக்குது, அவ்வளவுதான். ஓகேவா? வேற ஒன்றும் பிரச்சனை ஒண்ணும் இல்லை. அதுக்காக ரொம்ப துரந்தம் அது மலையாளத்துல சொல்லுவாங்க, அதாவது ரொம்ப ஆபத்தான அப்படிலாம் கிடையவே கிடையாது. நார்மலா பெய்யுற மழை தான். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது. ஓகேவா? வேற ஒன்றும் பிரச்சனை ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் காலையில எல்லாருமே
தொடப்பத்தை தொட்டுட்டு தோசையை தொட்டதுக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஓகே, ஒத்துக்கிறேன். அது நான் செஞ்ச தப்பு தான். அது அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள பேசணுமேங்கிறதுக்காக படக்குன்னு தொட்டுட்டேன், அவ்வளவுதான். மற்றபடி அந்த காசரோல் நிறைச்சு தோசை கிடையாதுங்க. ஏன்னா அந்த மாவுல தோசை சுடும்போது நம்ம சுட சுட சுட்டு சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்டா இருக்கும். ஸோ முத்துக்கா இருக்கட்டும் பிள்ளைகளுக்கா இருக்கட்டும் அப்பப்ப சுட்டுக்கலான்னு இருந்தேன். எனக்காக அந்த 2 தோசை சுட்டு வச்சிருந்தேன், அதுல தொட்டுட்டேன். அது எனக்காக இருந்தாலும் தப்பு தப்பு தான், தப்பு தப்பு தான்.
அது தப்பு தான். ஆமா, கண்டிப்பா.
ஓகேங்களா? ஓகே.
அது டக்குன்னு அது விளக்குமாறு அந்த விளக்குமாருக்கு பின்னாடி பெரிய பிளாஸ்டிக் இருக்குதுங்க. பிளாஸ்டிக் அது நம்ம விளக்குமாறு நம்ம தொட கிடையாது, பின்னாடி ஒரு பிளாஸ்டிக் மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இருந்தாலும் அது ஒரு ஃப்ளோவில் போகும்போது டக்குன்னு ஒரு என்னென்ன அடுத்த ஒரு 60 செகண்டுக்குள்ள நம்ம பேசி முடிக்கணும் அப்படின்ற பட்சத்துல போய் நம்ம செஞ்சுட்டோம். சரி ஓகே, நிறைய பேர் அதவே சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, விளக்குமாறு தொட்டுட்டு நீங்க சாப்பாடு தொட்டுட்டீங்க, சாப்பாடு தொட்டுட்டீங்க, சாப்பாடு தொட்டுட்டீங்க அப்படின்னு.
அதாவது எங்களோட நன்மைக்காக சொன்ன அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. நன்றி.
Okay okay okay. அப்புறம் அதுலயுமே ஒரு இது பண்ணி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. என்னன்னு கேட்டாக்க, நீங்க வந்து இது மட்டுமா, அந்த பிரமிளா அப்படின்றவங்க பேருன்னு நினைக்கிறேன். அவங்க நிறைய இதுல வந்து நமக்கு நிறைய வந்து கமெண்ட்ஸ் வந்து நேரடியா அவங்க கொடுக்க மாட்டாங்க. என்னன்னு கேட்டாக்க, வேற யாராச்சும் நம்மள ஒரு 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 சின்னதா ஒரு புகழ்த்தியோ இல்ல சின்னதா ஏதாவது ஒரு நம்ம வீடியோல பாக்குறதுல ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் இருந்துச்சு, அந்த மிஸ்டேக் எடுத்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அந்த பிரமிளா அப்படின்றவங்க வந்து அவங்களுக்கு கீழே போய் தான் கமெண்ட் பண்ணுவாங்க. எப்படின்னு கேட்டாக்க, இது மட்டுமா, இவங்க பணத்துக்காக இன்னும் என்னென்ன செய்ய போறாங்கன்னு பாருங்க, ஷார்ட்ஸ்ல அம்புட்டு உங்களுக்கு கொட்டு கொட்டுன்னு கொட்டுது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
அட அட பிரமிளாவா பிரமிளாவா, அந்த பிரமிளா அவர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. நம்ம யூடியூப்ல நம்ம யூடியூப்ல நமக்கு சப்போர்ட் பண்ற எல்லா உறவுகளுக்கும் தெளிவா ஒன்று சொல்லிக்கிறோம். பாக்கி உள்ளவங்களுக்கு ஷார்ட்ஸுக்கு எவ்வளவு கிடைக்குமோ எனக்கு தெரியாதுங்க. சத்தியமா எனக்கு சாந்தா 7469 சேனல்ல ஒரு வீடியோவுக்கு பாத்தீங்கன்னா $3, $2, கூடி போனா ஒரு $4. நல்ல டான்ஸ் ஆடி 20 M 25 M views, அதாவது 25 லட்சம் பேர் 30 லட்சம் பேர் பார்த்துருந்தா மட்டுமே எனக்கு ஒரு $8 $7 வரும். அது அப்படி வரும்.
இல்ல நான் உங்க காமிச்சிருக்கேன், நீ சொல்லு சொல்லு சொல்லு.
அதுக்கு கூட எங்களுக்கு எங்க முத்தூட் ஐடி பாத்தீங்கன்னா பெரிய ஐடி தான்.
முத்தூட் ஐடினா அது நான் மட்டும் வேற ஆள் கொண்டு போறது இல்ல.
அதாவது அந்த சேனல் வந்து 17 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய ஒரு சேனல், ஆடுகாலி குடும்பம்.
ஆடுகாலி குடும்பம் சேனல்ல
அந்த சேனலுக்கே எங்க ஹை லெவல், அதாவது இதே மாதிரி 30 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் பார்த்தாலே ஒரு $13 $14 தான் வரும்.
கரெக்டா தான். ஏய் அப்ப பாத்தியா கரெக்டா இருக்கு நீ சொன்ன $13.
அதுக்கு இடையில ஏன்னா நான் கரெக்டா எனக்கு தெரியும் ஒரு வியூஸ்க்கு இவ்வளவுதான் வருது இந்த பொசிஷன். எல்லாரும் சொல்லுவாங்க எம் ஷார்ட்ஸ் தான் பெரும்பாலும் எல்லாருக்குமே மில்லியன் கணக்குல வியூஸ் போகும், மத்தவங்களுக்கு எப்படி வரும்னு எனக்கு தெரியாது. எங்களுக்கு வர்றதை மட்டும்தான். அதையுமே இப்படி ஓப்பனா காமிக்கலாமா வேண்டாமா?
காமிச்சு சொல்லு, நம்ம சொல்லு.
ஓப்பனா காமிக்கிறது தப்பா ரைட்டானு எங்களுக்கு தெரியாது. ஆனா நாங்க இப்ப செய்யறோம். இப்ப காமிச்சனால சேனல் பூட்ட போகுதானும் எங்களுக்கு தெரியாது. சோ இருந்தாலும் நாங்க ஒரு டைம் காமிச்சிடுறோமே, யாருமே இப்படி காமிச்சாலாம் தெரியாது. முடிஞ்சா நாங்க ஸ்கிரீன்ஷாட்டா போட ட்ரை பண்றோம்.
ஆமா, ஸ்கிரீன்ஷாட்டாக போடுறதுக்காக நம்ம ட்ரை பண்றோம். ஓகேவா?
இப்படி காமிச்சா உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியலங்க. மொத்தம் பாத்தீங்களா ஒரு கிளார் அடிக்குது. இது வந்து இந்த மாசம் நாங்க போட்ட ஷார்ட்ஸ் தான். என்ன தெரியும் உங்களுக்கு தெரியுதா?
அத தெரியுது, இப்ப தெரியுதா? இந்த தெரியுது மேல வந்து
இந்த மாசம் மேல வந்து போட்ட ஷார்ட்ஸ் என்னன்னா இந்த
$13. அதாவது இப்ப ரீசெண்டா அது என்ன காமெடி கேட்டா செலவை குறைக்கணும்னு இந்த பொரி உருண்டை இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து சொன்ன பாத்தீங்களா? அதுக்கு பாருங்க 30 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. ஆனா அது இது வந்து ரெண்டு கிடையாதுங்க, டாலர் சிம்பிள். இதை பாத்தீங்கன்னா வெறும் $13 தான் நமக்கு கொடுத்துருக்காங்க.
13 அப்படியே பாத்தீங்கன்னா கீழே குறைஞ்சுக்கிட்டே வரும். $5 $6 அப்படியெல்லாம் குறைஞ்சுக்கிட்டே வரும். எனக்கு இது எப்படி ஸ்கிரீன்ஷாட் போடுறதுன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க.
நான் காமிக்கிறேன். இது நான் இதுல இதெல்லாம் விட இன்னொன்னு ஒரு இது விஷயம் என்னன்னு கேட்டீங்களாக்கும், ரொம்ப வியூஸ் அதிகப்படியான பேசப்பட்ட வீடியோ தான் போன மாசத்துல. என்னன்னு கேட்டாக்க, போனது எப்படியோ அதே மாதிரி திருப்பி வரணும் அப்படின்ற மாதிரி நிறைய வியூஸ் போயிருந்துச்சு. அதை பாருங்க. அந்த
போன மாசம் ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல போட்ட வீடியோ தான் அது. அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் வரும் எங்களுக்கு. $3 $2 5. இந்த 17 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறதுலயே 30 லட்சம் பேர் பார்த்து $13. $13 வந்தா எவ்வளவு வருதுன்னு நினைக்கிறீங்க? பைத்தெட்டு 80 மூவட்டா 24 1040 ரூபா. 30 லட்சம் பேர் பார்த்தா. ஸோ 1 லட்சம் 2 லட்சம் பேர்லாம் பார்த்தா ஒண்ணுமே இல்லைங்கிறத கெஸ் பண்ணிக்கங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதுக்கெல்லாம் வெறும் $2 இந்த மாதிரி தான் வந்து அப்படியே வரும்.
இன்னும் $1 $2
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இப்படி தெரியாதாங்க, இப்படி திருப்பிக்க.
இந்த தெரியுமா தெரியுமா தெரியுமா? இங்க பாத்தீங்களா, எப்படி போனீங்களோ அப்படியே வரணும்ன்ற அப்படியே வரணும்னு எழுதிருக்கேன் பாருங்க. பாருங்க, $2.21. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்குது அந்த டாலர் அப்படின்னு. பாக்கி எல்லாத்துக்குமே அதாவது 17 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிற இந்த சேனலுக்கே $2 $3 $4 ஒரு ஷார்ட்ஸுக்கு கிடைக்குதுன்னா
அப்போ ஒரு மாசம் ஷார்ட்ஸுக்கு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா $150 $200. எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா $160 வர்றதே கஷ்டம் தான். ஒரு மாசம் ஃபுல்லா நாங்க வீடியோ போட்டாலே $160னா ஒரு 12,000.
பாருங்க, எஸ்டிமேட்டட் ரெவன்யூனே போட்டு இந்த மாசத்துக்கு உங்களுக்கு வரக்கூடிய அதை பார்த்தீங்கன்னா $194. இந்த மாசம் சூடு நீங்க வீடியோ போட்டாக்க $194 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இதுல ஷார்ட்ஸ் சொல்லியிருக்காங்க.
எப்பவுமே வாய்ப்பு இருக்குங்கிறதையே கூட தானே போட்டு காமிப்பாங்க. அந்த வாய்ப்பையே எங்களுக்கு குறைச்சு போட்டு காமிக்கிறாங்கன்னா எங்களுக்கு அவ்வளவுதான் போய்கிட்டு இருக்கு. ஊர் வந்து பல பேர் பல விதமா சொல்ல
டான்ஸ் ஆடுறதுனால உங்களுக்கு வந்து இப்ப வந்து காசுக்காகத்தான் டான்ஸ் ஆடுறாங்க, ஷார்ட்ஸ்ல வந்து கொட்டுது, அதனாலதான் அவங்க டான்ஸ் ஆடுறாங்க, சும்மா சும்மா எதை பார்த்தாலும் வீடியோ எடுத்து போடுறாங்களே என்ன காரணம், அதனால பணம் அப்படி இப்படின்னு நிறைய பேர் போட்டுக்கிட்டே இருந்தீங்க.
அந்த அவங்களுக்காகத்தான் நான் மெயினா சொல்றது என்னன்னு கேட்டாக்க, ஷார்ட்ஸ் போடுறது வந்து அதுக்காக லாபம் இல்லாம கிடையாது. 2 ரூபா டாலர்னா $2, ஒரு 500 ரூபானாலும் 500 ரூபா அதுல வருது, நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனால் அது வந்து பெரும்பாலும் எல்லா யூடியூபர்ஸும் போடுறது சப்ஸ்கிரைபர் வர்றதுக்காக தான். பாக்கி உள்ள யூடியூபர்ஸ்க்கு எவ்வளவு வருதுன்னா எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு வர்றதான் நாங்க சொல்லியிருக்கோம். ஓகேங்களா?
எங்களுக்கு வந்து ஷார்ட்ஸுக்கு கொஞ்சம் அதிக லட்சக்கணக்கில், அதாவது 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் பார்த்தாங்கன்னா டான்ஸ் எல்லாம் போட்டா கொஞ்சம் வியூஸ் போகும்போது சப்ஸ்கிரைபர் வர வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா.
சப்ஸ்கிரைபருக்காக ஷார்ட்ஸை நாங்க போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அக்கா லென்த் வீடியோல உங்களுக்கு ஒண்ணு வேற, லென்த் வீடியோல லட்சக்கணக்கில் வியூஸ் போச்சுன்னா எங்களுக்கு வந்து வர்றதுக்கு டாலர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதிக நான் அதை தான் நான் பல தவணை சொல்லியிருக்கேன்.
ஓகேங்களா?
இந்த வீடியோலாம் பார்த்து ரிவ்யூ போடுறவங்க இருப்பாங்க நிறையா பேர், அவங்களுக்கெல்லாம் தெரியும் ஒரு விதம், நம்ம சொல்லி தான் புரிய வைக்கணும்னு இல்லை. என்ன சாந்தா 7469ல இந்த மாதம் நான் வாங்கியிருக்கிறது 52,800 ரூபா தான் நான் வாங்கியிருக்கேன். வேணும்னா போட்டு பார்த்துக்க சொல்லிருங்க. ஓகேங்களா? அதுவுமே எத்தனை வீடியோ முக்கி முக்கி போட்டு வந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னொன்று ஷார்ட்ஸில் எனக்கு ரொம்ப மோசங்க, ரொம்ப மோசங்க, ரொம்ப மோசம். $2 ஒத்த டாலர், அது நாங்கள் பாத்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3 பக்கெட்டு 4 பக்கெட்டு வித்துட்டாலே அந்த 200 ரூபாயை நாங்கள் பார்த்துருவோங்க.
கண்டிப்பா கிடைச்சு போயிடும்.
நாங்கன்னு இல்லை, எங்களை மாதிரி வியாபாரி எல்லாருமே பார்த்துருவாங்க. அதனால தான் அதுக்காக பாட்டெல்லாம் போட்டால் மொத்தம் வராது. பாட்டுக்கெல்லாம் எங்களுக்கு காப்பிரைட் 80 பைசா 70 பைசா $1 வாங்குறதே பெரிய விஷயம் எனக்கு, நான் இந்த சேனலுக்கு. ஓகேங்களா? சரி, கிளியராக கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆனா நிறைய பேர் பாட்டெல்லாம் போடுறாங்க. ஆனா எங்களுக்கு மட்டும் ஏன் காப்பிரைட் காப்பிரைட் போடுறாங்க?
அவங்களுக்கு எப்படி கிடைக்குது?
காப்பிரைட் இல்லாத பாட்டுகளும் இருக்கு. அதை நம்ம எடுத்து பண்ணுனாலும் அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து மொத்தமே 0.26 அப்படின்னு தான் போடுவாங்க. டாலர் சிம்பிள் போட்டு 0.26 மேக்சிமம் அது வந்து ஜீரோலேயே நிற்கும். எங்களுக்கு வந்து எப்பவுமே இந்த பாட்டெல்லாம் நாங்கள் எடுத்து ஓன் கண்டென்ட் நாங்கள் ஏதாச்சும் போட்டால் மட்டும்தான் எங்களுக்கு அந்த $2னாச்சும் அந்த $2 வரும்.
இப்ப
ஓகேங்களா?
எப்படி சொல்றது, ஒரு வீடியோக்கு $13 கிடைச்சிருக்கே, அப்ப அதே மாதிரி கிடைக்கும்னு சொல்லாதீங்க. கண்டிப்பா $0 இருக்கு, $1 இருக்கு. 8 ஹை லெவல்ல வந்ததே அந்த $13 தான் சொல்ல வர்றோம்.
இந்த $13 தான் கண்டிப்பா கண்டிப்பா அதைத்தான் சொல்றேன்.
இந்த மாசத்துல நாங்க போட்ட ஷார்ட்ஸ்ல 8 ஃபர்ஸ்ட்ல 30 லட்சம் பேர் பார்த்து அந்த $13 தான் கிடைச்சிருக்குன்னு உங்களுக்கு காமிச்சிருக்கோம் பெரிய சேனலுக்கு. ஓகேங்களா? அப்ப குட்டி சேனல்லாம் சொல்லவே தேவையில்லைங்கிறத கிளியரா சொல்றேன்.
அதுவும் இல்லாம இந்த குடும்பத்தின் நலப்பறை சேனல்ல இப்ப 3 மாசம் தான் ஆச்சு நாங்க தொடங்கி. அந்த 3 மாசத்துலயே பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் எல்லாம் அதெல்லாம் $1 ஒரு ஷார்ட்ஸே மொத்தமே எங்களுக்கு 30,000 40,000 மிஞ்சி மிஞ்சி போனாலும் அதுல வந்து 2 லட்சம் வீஸ் தான் போகும். ஏன்னா இப்ப புதுசா போட்டிருக்கனால சப்ஸ்கிரைபர் கம்மியா இருக்கிறனால. அப்ப அப்படின்ற பட்சத்துல அதுல வர்றதெல்லாம் வந்து $2 $3 $2 $3 தான். அவ்வளவு தூரம் நம்ம இதை இவ்வளவு தூரம் விளக்கமா ஏன் சொல்றோம்ன்றது உங்களுக்கு புரியணும்ன்றதுக்காக என்ன காரணம்னா, ஷார்ட்ஸ் நம்ம நடந்து போறது பேசுறது இது எல்லாத்துலயுமே ஷார்ட்ஸா போடுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோன்றத ஒரு எடுத்து போடணும்ன்றது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லைன்னு நம்ம சொல்லல.
இல்ல ஷார்ட்ஸா போடுறாங்க.
அதை இட்டு ஒரு ரூபானாலும் ஒரு ரூபா நமக்கு கிடைக்குது, அதுதான். அதுக்காக இவங்க ஷார்ட்ஸை வச்சு லட்சக்கணக்கில் அள்ளுறாங்க, அதனாலதான் இவங்க ஷார்ட்ஸா போட்டு தள்ளுறாங்கன்னு நீங்க சொல்லியிருந்தீங்களா, அதுக்காகத்தான் நாங்க இல்லைங்க.
நாங்க இது நாள் வரைக்கும் யூடியூப் தொடங்கி 3 வருஷத்துக்கு மேல ரன்னிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ரன்னிங்ல ஒரு கூடி போனா ஒரு 23 ரூபாய்க்கு மேல நான் ஷார்ட்ஸ்ல சம்பாரிச்சதே கிடையாது. ஷார்ட்ஸ் வீடியோ பொறுத்த வரைக்கும் எத்தனை மில்லியன் வேணாலும் போயிருக்கட்டும், ஒரு 16 ரூபா 18 ரூபா 20 ரூபா இப்படிதான் நாங்க வாங்கியிருக்கோம். ஓ புரியுதுங்களா? சரி, ஓகே தானே?
ஓகே. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன்னு ஆசைப்படுறேன். நேற்று வந்து குட் மார்னிங் அப்படின்ற விஷயத்தை பத்தி கொஞ்சம் பேசியிருந்தோம்.
இன்னைக்கு ஒருத்தவங்க ஒரு பேச நம்மளுடைய உறவுகள் தான், அவங்க மெசஞ்சர்ல ஒரு சொல்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய பையன் வந்து, ஏன்னா நிறைய பேர் என்னடா இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கருத்தை சொல்றாருன்னு நீங்க நினைக்காதீங்க. எனக்கு மெசஞ்சர்ல ஒரு நாளைக்கு வந்து இந்த ஆடுகாலி குடும்பம் ஃபேஸ்புக் பேஜ் மெசஞ்சர்ல ஒரு நாளைக்கு 500-600 மெசேஜுக்கு மேல வருது. ஒரு ஸ்டோரி போட்டாலும் அதுலதான் மெசேஜா வரும். நம்ம ஏதாச்சும் ஒரு இது போட்டாலும் நல்லா இருக்குன்னு சொல்றவங்க கூட சில பேர் அதை மெசேஜ், ஏன்னா நம்ம சொல்றதே நிறைய பேர்கிட்ட ஆடுகாலி குடும்பம் மெசஞ்சருக்கு வாங்க கண்டிப்பா நம்ம பேசலாம்னு நம்ம சொன்னதுனால எல்லாரும் வந்து ஒரு சின்ன ஹாய் போட்டா கூட அவங்களுக்கு நான் திருப்பி மெசேஜ் பண்ணிடுவேன், ஹாய்ங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அப்ப அவங்களுடைய மன வருத்தத்தை நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க குடும்பத்துல எல்லாருமே செட்டில் ஆயிட்டாங்க. நான் மேக்சிமம் வந்து ஒரு 100 பேர் சொல்லியிருந்தாங்கன்னா ஏதோ ஒரு 4 பேர்த்துக்கு ஒரு எது போய் சென்றடையுமோ அந்த விஷயத்த சொல்லுன்றதுக்காக தான் நான் சொல்றேன். ஏன்னா பாக்கி உள்ளவங்களும் சொல்லியிருப்பாங்க நிறைய விஷயங்கள். அப்ப நம்ம விஷயத்த இந்த அண்ணன் எடுத்து சொல்லவே இல்லையா அப்படின்ற மாதிரி நினைச்சுக்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்லிக்கிறேன். ஒருத்தவங்க எல்லா குடும்பத்துல உள்ள எல்லாருமே செட்டில் ஆயிட்டாங்க. என் பையன் வெளிநாட்டுல இருக்கிறாங்க, பொண்ணு வெளிநாட்டுல இருக்கிறாங்க, நல்ல அதாவது சம்பளத்துல இருக்காங்க, நல்ல சம்பளத்துல அவங்க ஃபேமிலியே வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டாங்க. இங்க நானும் இருக்கிறேன், என் மனைவியும் இருக்கிறாங்க. நாங்க 2 பேரும் காலையில எந்திரிச்சாக்க கொஞ்ச நேரம் டீ போட்டு சாப்பிட்டுட்டு நாங்க 2 பேரும் வாக்கிங் போவோம். வாக்கிங் போயிட்டு வர்றதுக்கே அவங்களுக்கு 8-9 மணி ஆயிரும். வந்ததோட கொஞ்ச நேரம் டிவி பார்ப்போம், டிஃபன் சாப்பிடுவோம். டிஃபன் சாப்பிட்டு முடிச்சதோட 2 பேரும் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் தான் பேசுவோம். அப்புறம் 2 பேரும் மொபைல் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஏதாச்சும் உங்களுடைய வீடியோஸ் வந்துச்சுன்னா வீடியோஸை பார்ப்போம். வீடியோஸை பார்த்து முடிச்சதும் கையோட படுத்துருவோம். அதாவது சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு படுத்துருவோம். மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டு படுத்தா ஒரு 3 மணி 4 மணிக்கு எந்திரிச்சு திருப்பி உங்க வீடியோஸை பார்ப்போம். திருப்பி ஒரு சாயந்தரத்துல ஒரு 5 மணிக்கு வாக்கிங் மாதிரி போவோம். திருப்பி வந்துடுறோம். எங்களுடைய 8 வருட வாழ்க்கை இப்படி போய்கிட்டே இருக்கு. 8 வருஷமா நாங்க இப்படி போய்கிட்டே தான் இருக்கிறோம். எங்களுடைய பிள்ளைங்க ஒரு நாளைக்கு ஒரு தடவை சாயந்தரம் கால் பண்ணுவாங்க. நாங்க எங்க பேரண்ட்ட பேச முடியல, பேத்திட்ட பேச முடியல, யாருக்கிட்டையும் பேச முடியல. ஆனால் உங்க வீடியோவை நாங்க டிவியில போட்டு வச்சு நீங்க ஒன்னொன்னா சொல்லும் போது அப்படியா, சரி இல்லப்பா நாங்க இப்படி இல்லப்பான்னு நாங்க உங்ககிட்ட பேசுறோம் அப்படின்னு எங்க கிட்ட சொல்றாங்க. எனக்கு அதை படிக்கும் போதே புல்லரிச்சு, இப்போ உங்ககிட்ட சொல்லும் போதே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. என்னன்னு கேட்டாக்க, ஒரு பேசுறதுக்கு கூட ஒரு நம்ம ஒரு கான்வர்சேஷனுக்கு கூட ஆள் இல்லாம சிச்சுவேஷன்ல தான் நம்ம இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே அவசர அவசரமான வாழ்க்கை இருக்கத்தான் செய்யுது. எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்துக்காக ஓடி உழைச்சிருப்போம். அதே மாதிரி நம்மளை பெத்தவங்களும் நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காகத்தான் ஓடி உழைச்சிருப்பாங்கன்றதையும் நம்ம மைண்ட்ல வைக்கணும். ஏன்னா ஒரு டிவியை பார்த்து பேசுற நிலைமைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம்னு அவர் எவ்வளவு மன வலி இருந்திருந்தாக்கா அந்த மெசேஜை சொல்லியிருப்பாருன்றது எனக்கு என்னால புரிஞ்சுக்க முடியுது. அப்படியாவது 4 பெரியவங்களுக்கு, ஒரு அப்பா அம்மாவுக்களுக்கு வந்து எங்களுடைய வீடியோ, நாங்க பேசுற வீடியோ அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆறுதலா இருக்குன்னு நினைக்கிறதுனாலதான் உண்மையிலேயே நாங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோனாச்சும் நாங்க பேசி போட்டுறோம்.
ஆறுதலா இருக்கிறதுக்குன்னா
ஓகேங்களா? நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஆறுதலா இருக்குதுன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஒரு
இன்னொரு அவர் பேசின விதம் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாவும் இருக்கு. ஒரு வெளிநாட்டுல இருந்தாலும் எங்க இருந்தாலும் அவங்க பெத்தனாலதான் நம்ம பிள்ளையா இருக்கோம், அவங்க வளர்த்தனாலதான் நம்ம இவ்வளவு தூரம் ஆளா இருக்கோம், அவங்க படிக்க வச்சனாலதான் இவ்வளவு ஹை பொசிஷன்ல இருக்கிறோம், அவங்க செலவு பண்ணி நமக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தனாலதான் கண்டிப்பா நம்ம இந்த பொசிஷன்ல போய் வெளிநாட்டுல உட்காந்துருக்கோம். ஓகேங்களா? அதனால ஒரு நாளைக்கு ஒரு ட்ரிப் ரெண்டு ட்ரிப் பேசலாம், பேர பிள்ளைங்களை விட்டு பேச சொல்லலாம், செய்யலாம், அதெல்லாம் தப்பு ஒண்ணும் இல்லை. பேச சொல்லுங்க. பிள்ளைங்க அவங்க பெத்தவங்க ஒரு ஏஜ் ஆயிட்டாலே அவங்க குழந்தை மாதிரி ஆயிடுறாங்க. அவங்களும் நாலு பிள்ளைங்களோட பேசணும், செய்யணும், ஒரு அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஆளாயிருவாங்க. தயவு செஞ்சு அவங்கள தனிமையில விட்டு வாட விடாதீங்க. ஏன்னா நம்மகிட்டே பேசணும்னு இவ்வளவு ஆசைப்படுறவங்க தான் பெத்த பிள்ளைங்க கிட்ட பேசணும்னு எவ்வளவு ஆசைப்படுவாங்க. அந்த ஏக்கத்தை கொடுத்துடாதீங்கன்னு தான் நான் உறவுகளாகிய எல்லாத்துக்கிட்டுமே கேட்டுக்கிறேன். நம்ம உறவுகள் இருக்கவங்க கூட அப்படி வெளிநாட்டுல இருக்கிறவங்களா இருக்கலாம். டெய்லி போன் போட்டு பேசுங்க, பெத்தவங்களை தனியை விட்டு கலங்க விடாதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன். ஓகேங்களா?
நம்ம பணத்தை தேடி பதட்டமா ஓடிக்கிட்டு இருக்க காலங்கள் தாங்க. ஆபீஸா இருக்கட்டும், வீட்டு வேலையா இருக்கட்டும், வீட்டு ஜோலியா இருக்கட்டும், மார்க்கெட்டா இருக்கட்டும், இப்படி பல விஷயத்துக்கும் 10 ரூபா சம்பாதிக்க நம்ம குடும்பத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்க ஒரு காலகட்டத்துல தான் நம்ம இருக்கிறோம். இந்த 10 நிமிஷத்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையிலே ஒரு போனை போட்டுட்டு அம்மா என்னம்மா பண்ற, ஒரு வாய் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம், தப்பு கிடையாது.
நீங்க ஒரு நிமிஷம், நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு நீங்க கேட்பீங்க.
ஒரு
இப்ப எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களான்னு நீங்க கேட்கும்போது, டிவியில கேட்கும்போது எங்களை அறியாம நாங்க சொல்லுவோம், சாப்பிட்டோமா, சாப்பிட்டோம் சாந்தா அப்படின்னு நாங்க சொல்லுவோம். ஏன்னா எங்களுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு அவர் சொல்லும் போது எவ்வளவு வருத்தமான விஷயம் அதெல்லாம் சொல்லும் போது. அதனால நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்கிற அந்த ஒத்த வார்த்தை ஒருத்தவங்களுக்கு அன்னைக்கு ஃபுல்லா அதை சந்தோஷமா வச்சு தன்னோட மனசையும் சந்தோஷமா வச்சுக்குவாங்க, உடலையும் ஆரோக்கியமா வச்சுக்குவாங்க. அதுக்கு ஏற்பாடு ஆக்குதுன்னா தயவு செஞ்சு போன் போட்டு கேளுங்க. ஓகேங்களா?
சரிங்க சரிங்க, கண்டிப்பா கண்டிப்பா. எனக்கு கொஞ்சம் சங்கட்டமா தான் இருக்கு. அதான் நம்ம ஃபோன் போட்டு விசாரிங்க. நீங்க இப்ப நீங்க சொல்லுவோம், நீங்க இப்படி பேசுறீங்களே, நீ பெரிய பிள்ளைய அம்மா அப்பாவெல்லாம் பாத்துக்கிட்டியா கிழிச்சிட்டியான்லாம் என்னை கேட்காதீங்க. என்னோட விதி, என்னோட கட்டாயம். எங்க அம்மா இறந்துட்டாங்க, நான் இருக்கிற வரைக்கும் எங்க அப்பாவை நல்லா பாத்துக்கிட்டு எங்க அப்பா காணாம போயிட்டாங்க. அது தலையெழுத்து தானே நான் சொல்லுவேன். ஆனா அதை எங்களை முடிஞ்ச மட்டும் நாங்க தேடிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னொரு விஷயம், எங்க முத்து இங்க இருக்கிற வரைக்கும் அவரால் என்ன முடியுதோ அந்த விஷயங்களை அவங்க அம்மாவுக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரெண்டாவது, ஒரு நாளைக்கு 4 வட்டம் ஃபோன் போட்டு பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. காலை, மதியம், சாயந்தரம், ஈவினிங், நைட்டு படுக்க போகலே இந்த டைம் ஃபோன் போட்டு பேசாம அவங்க இருந்ததே கிடையாது. அதே மாதிரி எங்க அத்தையுமே. ஓகேங்களா? ஸோ அது அந்த மாதிரியாவது பேசுங்க. நம்ம தூரத்துல இருக்கும்போது நம்ம அம்மா அப்பாட்டா ஒரு நாளைக்கு இந்த டைம்னு கிடையாது, நம்ம பேசுங்க. எந்த ஒரு விசேஷ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணிக்கங்க, தப்பு கிடையாதுன்னு எங்களோட ஒரு கருத்து.
அதை கண்டிப்பா கடைபிடிங்க. உறவுகளாகிட்ட உங்ககிட்ட வந்து இது ரொம்ப ஒரு எப்படி ஒரு ரெக்வஸ்டா தான் கேட்டுக்கிறோம்.
நம்ம வளர்ந்து நிக்கிறோம்னா நம்மளை வளர்த்ததுனாலதான் நம்ம வளர்ந்து நிக்கிறோம். ஆமாவா இல்லையான்னு யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? நம்ம இப்போ ஒரு பிள்ளை, நம்ம ஒரு பேரண்ட்ஸ் ஆகும்போது தான் நமக்கு அதுக்கான வழிகள் தெரியும். நம்ம பிள்ளைகளை வளர்க்கும் போது நமக்கு எவ்வளவு சங்கடங்கள் இருக்கு, அதே மாதிரி தான் நம்ம அம்மா அப்பா நம்மளை வளர்த்துருப்பாங்கிறத யோசிச்சுட்டு நீங்க செயல்படுங்க. ஓகேங்க. நாங்க தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க, கரெக்டா இருந்தா எடுத்துக்கோங்க.
ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.